பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தினம் ஒரு துஆ. குர்ஆனில் இடம்பெற்றுள்ள அழகிய rabbana துஆக்களை ஒவ்வொன்றாக இங்கு பார்ப்போம். நம் குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகளை அதிகம் அதிகம் கேட்க வைத்து மனப்பாடம் செய்து கொள்வோம். இது போன்ற இம்மைக்கும் மறுமைக்கும் பயனுள்ள தகவல்களை, துஆக்களை தெரிந்து கொள்ள நம் சேனலை Subscribe செய்யுங்கள். rabbana dua. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். rabbana தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். எங்கள் இறைவனே, உனக்காக நாங்கள் செய்த அமல்களை எங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீதான் எங்கள் பிரார்த்தனையை நன்கு செவியுறுபவன், நன்கு அறிந்தவன். அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 127வது வசனம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனுடன் சேர்ந்து கௌபத்துல்லாயை கட்டி முடிக்கிறார். முடித்துவிட்டு அல்லாஹ் தாலாவிடம் இந்த துஆவை கேட்கிறார். நீங்கள் எப்போதெல்லாம் ஒரு நன்மையான செயலை செய்கிறீர்களோ அதை செய்து முடித்துவிட்டு அல்லாஹ் தாலாவிடம் இந்த துஆவை கேட்கலாம். யா அல்லாஹ், எங்கள் அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக என்று கேளுங்கள். நாம் எந்த நேரத்திலும் நம் ரப்பை தொடர்பு கொள்ளலாம். நான் கேட்கும் அனைத்தையும் ரப்பு செவியேற்பவனாக இருக்கிறான். எல்லாம் அறிந்தவன் நம் நாயன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.